ஹாய் ராஜேஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே மண்டலங்கள் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போறோம். இந்த ரயில்வே மண்டலங்கள் இந்தியாவில் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 ரயில்வே மண்டலங்கள் இருக்கு. இதுல நம்ம ஒரு ஷார்ட்கட் படி பார்க்க போறோம். இப்போ வடக்கு ரயில்வே மண்டலம் அப்படிங்கிறதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா டெல்லியில இருக்கு. தெற்கு ரயில்வே மண்டலம் எல்லாத்துக்குமே தெரியும், ஹெட் குவார்டர் சென்னையில இருக்கு. கிழக்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் கொல்கத்தால இருக்கு. மேற்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் மும்பையில இருக்கு. மத்திய ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் மும்பை தான். அப்போ மும்பையிலேயே ரெண்டு ஹெட் குவார்டர் இருக்கு. ஒன்னு மேற்கு ரயில்வே மண்டலம், இன்னொன்னு மத்திய ரயில்வே மண்டலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வடகிழக்கு டைரக்ஷன், தென்மேற்கு டைரக்ஷன் இந்த மாதிரி பார்க்க போறோம். கிராஸ்ல பார்க்க போறோம். வடகிழக்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் கோராக்பூர். தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் வந்து கொல்கத்தா. அடுத்து வந்து வடமேற்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் ஜெய்ப்பூர். தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தோட ஹெட் குவார்டர் ஹூப்ளி. இந்த ஹூப்ளி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அடுத்து மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கோராக்பூர் எங்க இருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், யூபியில இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வடக்கு பகுதி, இது வடக்கு மத்திய, சரியா? அதாவது வடக்குல நான் சென்டர்ல போட்டிருக்கேன், அதனால வடக்கு மத்தியன்னு வரும். இந்த வடக்கு மத்திய ரயில்வேவோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா அலகாபாத். அலகாபாத் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தென் மத்திய ரயில்வேவோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா செகந்திராபாத். இந்த செகந்திராபாத் எங்க இருக்குன்னா ஆந்திர பிரதேஷ். ஓகேவா? அடுத்து மேற்கு மத்திய ரயில்வேவோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா ஜபல்பூர். ஜபல்பூர் எங்க இருக்குன்னா மத்திய பிரதேஷ். அடுத்து கிழக்கு மத்திய ரயில்வேவோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா ஹசிபூர். ஹசிபூர் எங்க இருக்கு அப்படின்னா பீகார், பீகார் ஸ்டேட்ல இருக்கு. அப்போ ஓரளவு பார்த்தாச்சு. இன்னொரு மூணே மூணு பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வடகிழக்கு எல்லையோர ரயில்வே ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா கவுகாத்தி. அடுத்து கிழக்கு கடற்கரை ரயில்வேவோட ஹெட் குவார்டர் புவனேஸ்வர். இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொங்கன் ரயில்வே. கொங்கன் ரயில்வேவோட ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா மும்பையில தான் இருக்கு. அவ்வளவுதாங்க. Thank you.